Ithayakkani விஜயனின் வணக்கம். Ithayakkani 25ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கிறது. அப்படிங்கிறப்போ Ithayakkani என்னென்ன சாதனை பண்ணியிருக்கு, என்னென்ன விஷயங்களை வந்து கொடுத்துருக்குது மக்களுக்காக, தமிழ் மக்களுக்காக. அதாவது படித்தவர்கள் மட்டுமின்றி சரியாக படிக்க தெரியாத எழுத்துக்கூட்டி படிக்கிறவங்க, இந்த மாதிரி உள்ளவங்களுக்காகவும் பத்திரிகை வந்து தமிழ் மொழியில் எளிமைப்படுத்தி தான் நாங்கள் வந்து அந்த விஷயங்களை கொடுத்துட்ருக்கோம். அப்படி கொடுக்குறத வந்து நாங்கள் என்னென்னலாம் பண்ணியிருக்கோங்கிறது அப்படி ஃப்ளாஷ்பேக்கில் போகிற மாதிரி கடந்த கால இதழ்களை கொஞ்சம் நான் அப்பப்போ புரட்டி பார்க்குறது உண்டு. இப்போது Ithayakkani 25 வருஷம் சாதிக்கிற என்னங்கிறத வந்து சாதனையை வந்து நினைவு கூறுவதற்காக நம்ம போகும்போது கடந்த காலத்தில் அரசியலில் நடந்த முறைகேடுகள், அத்துமீறல்கள், அதிகார துஷ்பிரயோகங்கள் இதெல்லாம் வந்து நிறைய சுட்டி காட்டியிருக்கேன். அதாவது புலனாய்வு பத்திரிகையில் எப்படி வந்திருக்கோ அதுக்கு அப்பாற்பட்டு, அந்த பத்திரிகைகளுக்கு அப்பாற்பட்டு சொல்ல வேண்டிய விஷயத்தை இதை சுட்டி காட்டணுங்கிறதுக்காக சுட்டி காட்ட வேண்டிய பல விஷயங்களை வந்து தொகுத்து அதை முறைப்படுத்தி வகைப்படுத்தி நான் வந்து சொல்லியிருக்கோம். அது ithayakkani தலையங்கம் பகுதியில் வந்த விஷயங்களை தொகுத்தாலே வந்து தமிழக அரசியல் வரலாறு வந்து பெரிய அளவில் இருக்கும். அதாவது அது வந்து எக்ஸ்ரே எடுத்த மாதிரி, அதை ஸ்கேன் பண்ண மாதிரி இருக்கும், அந்த மாதிரி எழுதியிருக்கோம். அதில் ஒரு விஷயம் நான் வந்து படித்தேன். 2011ல் கோயம்புத்தூரில் திமுகவின் பொதுக்குழு செயற்குழு கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்தை பற்றி டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்து எழுதியிருக்காங்கிறத நான் வந்து அப்போவே வந்து சுட்டி காட்டியிருக்கேன். ithayakkaniயினுடைய டிசம்பர் 2011 இதழில் சுட்டி காட்டியிருக்கேன். என்ன சொல்லியிருக்கேன்னா, அந்த பொதுக்குழு செயற்குழு கூட்டத்துக்கு வந்த திமுக தலைவர்கள் ரேஞ்ச் ரோவர் கார், அன்னைக்கு ரேஞ்ச் ரோவர் காருடைய விலை மதிப்பு வந்து 1 கோடிக்கு மேலே. ஸ்டாலின், அதுக்கு அடுத்து உதயநிதி, இப்படி அடுத்தடுத்தது ஏவவேல் உட்பட. ஸ்டாலின் வச்சிருந்த கலர் வேறு, ஏவவேல் வச்சிருந்த கலர். ஏவவேலு அப்போவே ரேஞ்ச் ரோவர் கார் வச்சுருந்துருக்கார். அப்புறம் வந்து வெவ்வேறு வேறு வெளிநாட்டுக்காரர்கள் 36 ரேஞ்ச் ரோவர் வண்டி இருந்திருக்கு. 36 ரேஞ்ச் ரோவர் அது எண்ணியே போட்டுட்டாங்க. எண்ணி போட்டு வெளிநாட்டுக்காரர்கள், அதாவது லோக்கல் மேடு காரே கிடையாதான், எல்லாம் வெளிநாட்டுக்காரர்கள் தானா. ரொம்ப ஏழைப்பாளைகள் பாருங்க திமுக காரங்க. என்ன அளவில் ஒரு அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வந்து பொது இடத்துக்கு அந்த மாதிரி வண்டிகளை வாகனங்கள் வந்தாங்கன்னா அந்த வாகனம் ரேஞ்ச் ரோவர் எந்த மாதிரி இடத்துலையும், அதாவது கரடுமுரடான பாதையிலும் சமதளத்திலும் வந்து அழுங்காமல் குலுங்காமல் நோகாமல் வந்து அவங்கள பயணம் பண்ணுறவங்களை கூட்டு போகும். அந்த மாதிரி இருந்திருக்கு. karunanidhi இப்போ வந்து பயணம் பண்ண அவர் வயசுக்கு அது ஓகே தான். அன்றைக்கி அவர் பயன்படுத்தின கார் வந்து 90 லட்சம். நான் சொல்கிறது 2011ல்.
இதெல்லாம் அவங்கவுங்க இதுக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்க பயன்படுத்தியிருக்காங்கங்கிறது மேட்ரு. அந்த மேட்ரு அது வந்து அண்ணா டைம்ஸ் ஆஃப் இந்தியா சொல்லுது, என்ன இருந்தாலும் அண்ணாமலையினுடைய எளிமை வருமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அது அண்ணாதுரை முதலமைச்சராக பொறுப்பெடுத்தப்போ அரசு சார்பில் அவருடைய வீட்டத்திற்கு அவர் அரசு சார்பு வீட்டுக்கு போகலை, அவர் விரும்பலை, தன்னுடைய வீட்டிலே இருக்க விரும்பினார். அந்த வீட்டுக்கு வந்து பீரோக்கள், சோஃபா செட்டுகள், இந்த மாதிரி ஆடம்பர பொருள் எல்லாமே, அதாவது ஒரு முதலமைச்சருக்கு தேவையான விஷயங்கள் என்னவோ அதெல்லாம் கொண்டு வந்து இறக்குறாங்க. இதெல்லாம் எனக்கு வேண்டாம், இதெல்லாம் பார்த்தோன்னா மேலும் மேலும் ஆசைப்பட தூண்டும், நாளைக்கு பொறுப்பில் இல்லைன்னா கூட இது நம்மகிட்ட இல்லையேங்கிற எண்ணம் வரும் அப்படின்னு சொல்லி அண்ணாதுரை அதை திருப்பி அனுப்பிச்சிட்டார். அதுதான் திராவிட இயக்கத்தில் வந்து ஒரு தலைமை பொறுப்பில் இருந்தவர் வந்து எவ்வளவு நேர்மையாக இருந்திருக்காரு, எவ்வளோ எளிமையாக இருந்திருக்கார். அந்த எளிமை தான் முக்கியம். அப்படி இருந்திருக்கார் அண்ணா. அதுதான் அந்த இயக்கம் கண்ட, அவர் கண்ட இயக்கத்தில் அவருக்கு அப்புறம் வந்தவங்க எப்படி இருந்திருக்காங்கிறது இப்போ நான் சொன்ன ஒரு உதாரணம். இது ஒரு உதாரணம் தான். இதை தாண்டி எங்கெங்கேயோ என்னென்னமோ விஷயங்கள்லாம் இருக்குது. தமிழகத்தில் இப்போ வந்து பெரும்பாலான இடங்களை வந்து வளைச்சி போட்டு வச்சுருக்காங்க. தலைமுறை தலைமுறையாக வளைச்சி போட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்றும் அது நடந்துக்கிட்டு இருக்குது. இங்கே மட்டும் இல்லாமல் வெளிநாடுகளிலும் அது நடந்துக்கிட்டு இருக்குது. அது இப்படி இருக்குது. அது என்னென்னா, mgr வந்து சினிமா நடிகராக இருந்தப்போ எல்லா வசதியும் அவர் பார்த்துட்டார். எல்லா வசதியான விஷயங்களையும் எல்லா சூழ்நிலைகளையும் அவர் வந்து கஷ்டப்பட்டு முன்னேற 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 அவர் வந்து வசதிகளையும் பார்த்துக்கிட்டே இருந்தார். ஆனாலும் எளிமையான போக்கை கைவிடலை. என்னென்னா, அன்னைக்கு வந்து அதிக விலையுள்ள இருந்த வந்து பிளைமவுத் கார், டொயோட்டா கார், இந்த காரெல்லாம் அவர் வந்து பயன்படுத்தியிருக்காரு. அவர் அதுக்கு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அதை வந்து பயன்படுத்திக்குவார் அவர். அந்த எந்த நேரத்துக்கு எந்த இது வண்டி தேவையோ அவர். நான் வந்து அவருடைய எம்ஜிஆர் வாழ்க்கை வரலாறு எழுதுறதுக்காக நான் ராமாவரம் தோட்டத்துக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய எக்ஸிபிஷனே இருக்கிற மாதிரி கார்கள், அவ்வளோ கார்கள் இருந்தது. அதாவது பிரச்சாரத்துக்கு, தேர்தல் பிரச்சாரத்துக்கு போகன்ற வேன், அந்த வேனில் எல்லா வசதியும் உண்டு. அதாவது ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய பாத்ரூம்லேருந்து என்னென்ன இருக்கோ எல்லா வசதியும் உள்ள வேன்களை வந்து ஒரு தேர்தல் பிரச்சாரத்துக்கு பயன்படுத்தினார். நீண்ட தொலைவுகளுக்கு போகும்போது அந்த மாதிரி வேன்களை பயன்படுத்துவார். ஸோ அப்படியெல்லாம் இருந்த எம்ஜிஆர் அவர் இருந்தவர் முதலமைச்சர் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணார்? Ambassador கார் தான். 11 ஆண்டுகள் முதல்வராக இருந்தபோது எம்ஜிஆர் பயன்படுத்திய கார் Ambassador கார் தான். அவர் அந்த பிளைமூத்தையோ டயோட்டாவோ எதுவுமே அவர் பயன்படுத்தலை. அந்த காரை தான் அதுக்கு தனக்கு தேவையான வசதிகள் அதை பண்ணிக்கிட்டார். என்னென்னா, கார்களில் இங்கே tamilnadu ட்டில் வந்து கார்களில் அந்த கண்ணாடி இறக்குறது வந்து கைனால் சுற்றி சுற்றி தான் இறக்க முடியும். ஒரு ஒரு அப்படி தான் காரில் வசதி இருந்துச்சு. எம்ஜிஆர் தன்னுடைய காரில் முதல் முறையாக ஒரு பட்டன் அமுக்கினா சர்றன்னு அந்த கண்ணாடி ஏறி இறங்குது. கார் கதவுகளுடைய கண்ணாடி இருக்குது பார்த்தீங்களா, அது ஏறி இறங்குறது வந்து எம்ஜிஆர் காரெல்லாம் முதல் முதலாக வந்தது. ஸோ இப்படியெல்லாம் வந்தது.
அது மாதிரி அந்த அந்த நடிகராக இருந்த போது புதுசாக என்னென்ன வருதோ எல்லாமே அது வாங்கிக்கிட்டு இருந்தார். புதுசாக வாட்ச் வந்ததா, புதுசாக கேமரா வந்ததா, இதெல்லாம் வந்து அது தொழில் ரீதியான வரவுகள், அது எல்லாமே அப்படி பண்ணிக்கிட்டு இருந்தார். ஆனால் முதலமைச்சர் ஆனதுக்கப்புறம் எல்லாமே மாறி போச்சு. எளிமை தான் அவருடைய அணுகுமுறை. அந்த அணுகுமுறையில் அந்த காரணம் இப்போ இதுதான் சுட்டி காட்டுறது காரணம் வந்து இதெல்லாம் வந்து அதிமுக காரங்களுக்கு எத்தனை பேருக்கு இது தெரியுங்கிறது தெரியல. இந்த தலைமை பொறுப்பில் இருக்காங்க பாருங்க. அதாவது ஓட்டு வங்கி அரசியலுக்காக இப்போ இருக்கிறவங்களாம் இதெல்லாம் உணரணும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அவங்க பாக்கெட்டில் எம்ஜிஆர் தான் இருக்கணும். எளிமையும் மன பொறுமையும் புரட்சி தலைவராக உன்னை அப்படின்னு சிவாஜி சொன்னார் பார்த்தீங்களா எம்ஜிஆரை. அந்த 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 இதுக்கு இலக்கணமாக இருந்த எம்ஜிஆருடைய படத்தை நீங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கணும். ஊழலுக்காக சிறைவாசம் அனுபவித்தவங்க படமெல்லாம் உங்கள் சட்ட பாக்கெட்டில் இருக்கக்கூடாது. அப்படி தான் சுட்டி காட்டணும். அப்படி நம்ம சொல்கிறவங்களே வந்து ஓரளவுக்கு அரசியலில் சரியாக பண்ணாங்க. இருந்தாலும் ஒரு சேராத கூட்டத்தோடு சேர்ந்த காரணத்தினால வந்து அதனுடைய பலாபலன்களையும் தண்டனையும் அனுபவிச்சாங்க அப்படிங்கிறது அரசியல் நடந்த விஷயம். ஸோ இது வந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து மக்கள் மத்தியில் கொண்டு சேர்க்கணும். இவன் இப்படி இருக்கான், அவர் எப்படி எம்ஜிஆர் அப்படி இருந்தார், இதெல்லாம் சொல்லணும். இதெல்லாம் சொல்வது தான் வந்து எதிர்கால தலைமுறையை வந்து அறிந்து கொள்ள வேண்டிய பல விஷயங்கள் இது ஒரு விஷயம். நன்றி, வணக்கம்.